இப்போ வாய் தரேன். ம், அவ்வளோதான், அவ்வளோதான். Super super. கொஞ்சம் சரியா இல்லையா? ஆ, வாய் வாய் தரங்க. தங்க பிள்ளை, தங்க பிள்ளைல, தங்க பிள்ளையா. ஆ, ஆஞ்சநேயா ஆயா. நான் ஒரு இன்னும் ஒன்று ஒரு ஒரு ஒன்று ஒன்று என் செல்லம்ல. இன்னும் ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க. ஒன்று உங்கள் நல்லதுக்கியா. ஏயா, ஆ, வாயை திறங்க. ஆ, இன்னும் கொஞ்சம் என் வைரம்ல, என்னை பெத்தார்ல. ஒரு தடவை, ஒரு தடவை, இந்த ஒரு தடவை, அவ்வளோதான். சரி சரி, தங்க பெத்த. ஆ, நல்லது. வெரி பிள்ளைண்ணே, வெரி குட்யா. ம் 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 அவ்வளோதான். Final final. ஆ, அவ்வளோதான். தெம்பாயிருச்சா? தெம்பாயிருச்சா தங்க பிள்ளைக்கு? என் தங்கத்தை பாருங்க, என் வைரத்தை பாருங்க. அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான். ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் இருக்கியா? இன்னும் கொஞ்சம் குடிக்கிறீங்களாயா? நீ தங்கம், தங்கப்பிள்ளை. ம் ம் சரி சரி சரி. ம் ம் படுத்துக்க, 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 படுத்துக்க. ம், சரி சரி. மூஞ்சியை மூடிக்கிறோம், யாரும் பார்க்காத அளவுக்கு. ஆ, ம். என்ன விரல் சுப்புறீங்களா? ஆ.